நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். தல வரிசைப்படி எண்பத்தி ஐந்தாவது பதிகம், பக்கம் இருநூத்தி ஆறு. திருக்கடம்பந்துறை. இறைவன் கடம்பவனநாதர், இறைவி முற்றிலா முலையாள். தலமரம் கடம்பு மரம், கடம்பர் கோயில் குளித்தலை என்று இப்போ அழைக்கிறாங்க. திருநாவுக்கரசரின் பாடல் பெற்ற தலமாக இந்த தலம் இருக்கு. இப்பதிகம் வந்து அகத்துறை பதிகம். திருப்பழையாறை தலத்தை வழிபட்டு அதன் பிறகு இப்பதிகத்தை பாடுகிறார் அப்பர் பெருமான். அப்பர் புராணத்தில் முன்னூத்தி ஒன்றாவது மந்திரத்தில் இப்பதிகத்தின் பற்றிய குறிப்பு இருக்கு. முதல் மந்திரம் அம்மையின் சிறப்பை சொல்லி இறைவனுடைய இடைப வாகனத்தை பற்றி பேசுகிறார். இத்தல அம்மை பெயரை முதல் வரியில் வைத்து பாடுகிறார். மந்திரம் ரெண்டு, உங்கள் குறைகளை நீங்க சிவனை தொழுங்கள், தொழுதால் வானுலகை ஆளலாம். இத வந்து நினைய வல்லவர் நீள் விசும்பு ஆள்வரே என்று அருளுகிறார். மந்திரம் மூன்று, இறைவன் வடமொழியும் தமிழ்மொழியும் இசையுமானவர், பெருமையுடைய அடியார்களே இத்தலத்தை சென்று அடையுங்கள் என்று அருளுகிறார். இதனை ஆரியம் தமிழோடு இசை ஆனவன் என்று அருளுகிறார். நான்காவது மந்திரம், இறைவன் இசை கேட்பதில் வல்லவராக இருக்கிறார், அயன்மால் அறிய முடியாதவராக இருக்கிறார். இத்தலத்தை நீங்கள் அடைந்தால் வினை நீங்கும். இதனை கடம்பந்துறை நன்ன நம்பினை நாசமே என்று அருளுகிறார். மந்திரம் ஐந்து, குரு உபதேசம் பெற்றவர்களுக்கு விளங்குபவராக, யோகிகளின் உள்ளத்தில் இருப்பவராக இருக்கிறார் இறைவன். நெஞ்சின் உள்ளுரை வைமினோ, இதுவே யோக குறிப்பாக இருக்கிறது. ஆறாவது மந்திரத்துல இறைவன் வேதத்தை ஓதியவர், அந்த இறைவனுடைய இத்தலத்தில் சென்று பணிந்து எழுங்கள் என்கிறார். பங்கமின்றி பணிந்து எழுமின்களோ என்று அருளுகிறார். மந்திரம் ஏழு, இந்த மந்திரத்தில் தன் நெஞ்சை அறியாமையுடைய நெஞ்சம் என்று அழைக்கிறார். அன்னமய கோஷம் முதலிய கோஷங்கள் பேசப்படுகிறது. இத்தலத்தின் இறைவனை விதிப்படி நினைப்பீர்களாக என்றும் அருளுகிறார். இதனையே உரியவாறு நினை மட நெஞ்சமே என்கிறார். எட்டாவது மந்திரத்துல அம்மையை சொல்லி வேள்விகள் செய்ய அறிவுறுத்தி ஆசை கடவுளை எரித்ததை கூறி இறைவன் நாமம் சொல்லி வினையை நீக்கிக் கொள்ளுங்கள் என்கிறார். இதனை நாமம் ஏத்த நம்பினை நாசமே என்று என்று அருளுகிறார். ஒன்பதாவது மந்திரத்துல அயன்மால் சிவனுக்கு பணி செய்து இருக்கலாம், ஆனால் தேடி இளைத்தார்கள் என்றும் இறைவன் வேதத்தை உடையவன் என்றும் அருளுகிறார். வணங்கி பணி செய்ய நாரணன் பிரம்மன் அறியாத என்று அருளுகிறார். பத்தாவது மந்திரத்துல இறைவன் பஞ்சகவியத்தால் அபிஷேகிக்கப்படுவதும் அரக்கனை தண்டித்ததும் வினை நீக்கமும் பற்றி அருளுகிறார். வல்வினை வீடுமே என்பதனை இதன் மூலம் அருளுகிறார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.